ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மதிப்பு பிறர் மத்தியில் பல மடங்கு பெருகப் போகின்றது. உன்னையே நீ தாழ்வாக நினைத்து கொண்டு உன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தாய். நீ செய்வது சரியாக இருந்த பொழுதிலும் அதை குற்றங்களும் குறைகளும் கண்டு உன்னுடைய முயற்சியை வீண் என்று சொல்லிக்கொண்டு சிலர் திரிகின்றார்கள். அவர்களுடைய பேச்சை சிறிதும் காதில் வாங்காமல் கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வேலையை நீ முழுவதுமாக செய்ய ஈடுபட வேண்டும். தற்பொழுது நீ எடுத்து வைத்திருக்கின்ற முயற்சி சரியான முயற்சி. பல பேர் பல விதமாக அதை பேசுகின்றார்கள் என்றால் நீ முன்னேறி கொண்டிருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். வளர்ந்து வருகின்ற எதுவாக இருந்தாலும் அது பல விமர்சனங்களை சந்திக்கும் என்பது ஒன்றும் புதிது அல்ல. என் அன்பு குழந்தையே, தோல்வியின் அடையாளம்தான் தயக்கம். அந்த தயக்கத்தை முதலில் நீ தூக்கி போடு. வெற்றியின் அடையாளம் துணிச்சல். அந்த துணிச்சலை உனக்குள் நீ விதைத்து விடு. துணிந்தவர்கள் என்றும் தோற்றது கிடையாது. தயங்கி நின்றவர்கள் என்றாவது வென்றிருக்கின்றார்களா? அத்தனையும் சகித்து கொண்டு நீ எதையும் கண்டு கொள்ளாமல் வெற்றிக்கான பாதையில் வேகமாக நட. கிடைத்திருக்கும் வாய்ப்பை ஒரு பொழுதும் விட்டு விடாதே. அறியாமையோடு சிலர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அறிவு மேம்பட இறைவனை நீயும் வேண்டுகின்றாய். ஒரு நாள் அவர்களுடைய மனமும் மாற வேண்டும், நல்ல குணத்திற்கு திரும்ப வேண்டும் என்று நினைக்கின்றாய். கால சக்கரம் அனைத்தையும் நல்லபடியாக செய்து முடிக்கும். உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய திறமை, உன்னுடைய தகுதி அனைத்துமே உயர்ந்து நிற்கின்றது. பிறர் மத்தியில் ஒப்பிட்டு நீ உன்னை ஒரு பொழுதும் தாழ்த்தி கொள்ளாதே. உன்னுடைய ரகசியங்களை சற்று பாதுகாப்பாக வைக்கவும் தெரிந்து கொள். நல்ல எண்ணத்தோடு இருக்கின்றாய். வெளிப்படையாக இருக்கின்றேன் என்ற பெயரில் அனைத்தையும் பிறரிடம் சொல்லிக்கொண்டு இருக்காதே. எந்த விஷயங்களையெல்லாம் நீ பாதுகாப்பாக வைக்கின்றாயோ அந்த விஷயங்கள் மிக பெரிய அளவில் வெற்றியை பெறும் தகுதியை பெற்று விடு விடுகின்றது. நேற்று அசாத்தியமாக இருந்தது இன்று உனக்கு சாத்தியமாக கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. அற்புதத்தை ஒவ்வொரு நாளும் இனி நீ காணப்போகின்றாய். ஆரோக்கியம்தான் மிகப்பெரிய பரிசு என்பதை தெரிந்து கொள். எல்லாம் பெற்ற பின் ஆரோக்கியம் இல்லை என்றால் எதையாவது அனுபவிக்க முடியுமா? உன் உடல் நலனில் மேல் நீ முழுமையான அக்கறை கொள்ள வேண்டும். தனிப்பட்ட ஆரோக்கிய மேம்பாடு என்பது இருக்க வேண்டும். உன்னை நீ முழுமையாக கவனித்து கொள்ள மறுக்கின்றாய். தன்னைத்தானே கவனித்து கொள்ளும் முறையை தவறிவிடுகின்றாய். பிறரை நினைத்து பிறருக்காகவே வாழ்ந்து உன்னுடைய உடல் நலன் மிகவும் சோர்ந்து போய் இருக்கின்றது. புத்துணர்வோடு நீ மாற வேண்டும்.
உன்னுடைய உடலையும் மனதையும் எப்பொழுதும் புத்துணர்ச்சியாக வைத்து கொள்ள வழிமுறைகளை மேற்கொள். மன நிறைவுதான் மிக பெரிய செல்வம். மனதில் குறையோடையே என்னோர் எந்நேரமும் இருக்க வேண்டாம். கிடைத்திருக்கும் வாழ்க்கையை திருப்தியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் பெற்றிருக்க வேண்டும். எது கிடைத்த பொழுதிலும் மனநிறைவோடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மிக பெரிய செல்வமாகும். தேவை என்று ஒன்று வந்தால் தானாக பிறரால் நீ தேடப்படுவாய். அதுவரை சற்று அமைதியாகத்தான் இருந்தாக வேண்டும். நீ தேவைப்படாத நேரத்தில் தேடப்படுவது இல்லை. சில மனிதர்கள் பச்சோந்தி போல உன் வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தேவை ஏற்படும் பொழுது உன்னிடம் நன்றாக பேசுவதும் உறவாடுவதும் சிரித்து மகிழ்வதுமாக இருக்கின்றார்கள். தேவை முடிந்த பின் உன்னை சற்றும் கண்டு கொள்வதில்லை. இது நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அதிகமாக யார் மீதும் வைக்காமல் இருந்தால் ஏமாற்றமும் கிடைக்காது. அளவோடு அனைவரிடமும் பழகி உரிமையை அளவோடு எடுத்துக்கொள். அதுதான் நிலையான உறவிற்கு அடித்தளமாகும். மற்றவர்களோடு எப்பொழுதும் சிறிது சுருக்கமாகவே பேசு. தேவைகள் குறையும் பொழுது தேடல்களும் குறையப்பட ஆரம்பித்து விடுகின்றது. தெய்வத்தை பற்றிய நினைவை அதிகமாக வளர்த்துக்கொள். அந்த ஆன்மீக உணர்வு உனக்குள் ஒரு தெம்பையும் தைரியத்தையும் எப்பொழுதும் கொடுக்கும். இந்த உலகத்தில் எப்பொழுதும் நிலைத்திருக்கும் சக்தியும் அதுதான். உண்மை எப்பொழுதும் தோற்காது. அதை மறந்து விடாதே. நான் உண்மையாக இருப்பதால் தான் பல சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்து கொண்டிருக்கின்றோமோ என்று ஒரு பொழுதும் தவறாக எண்ணாதே. தப்பு கணக்கு போடாதே. வாய்மை வெல்லும், தர்மம் தலை காக்கும், உண்மை நிச்சயம் உன்னை காக்கும். எப்பொழுதும் சிரித்து சந்தோஷமாக இரு. மனதில் பல காயங்களையும் வலிகளையும் வைத்துக்கொண்டு எப்படியப்பா சிரிப்பது என்று கேட்கின்றாயா? கவலைகளை எல்லாம் மறந்து, வலிகளை எல்லாம் மறந்து நீ சிரிக்கும் பொழுது நீ உயர்ந்த மனிதனாகின்றாய். உடல் நலனிற்கு அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. உன் வலிகளையும் வேதனைகளையும் போக்கக்கூடிய அருமருந்தை நான் என் கரங்களால் உனக்கு இடுகின்றேன். உன் வாழ்விற்கு தேவையான சந்தோஷத்தை கொடுத்து உன்னை வலியின் பிடியிலிருந்து வெளிக்கொண்டும் வருவேன். துன்பத்தின் பிடியிலிருந்து என்னால் நீ இக்கணம் விடுவிக்கப்படுகின்றாய். இன்பத்தின் அறைக்குள் இன்றைய தினம் என்னால் நீ அழைக்கப்படவும் செய்கின்றாய். எல்லா நேரமும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் செயல்பாடுகளில் துணை புரிந்து நான் உனக்கு வெற்றியை பெற செய்வேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் நல்லதொரு முடிவை உனக்கு பெற்று கொடுத்து நீ சந்தோஷப்படுவதை பார்த்து நான் ஆனந்தப்பட காத்திருக்கின்றேன்.
உனக்கென ஒரு தனி பாதையை வகுத்து கொண்டு அந்த பாதையில் தைரியமாக நீ முன்னேறும் பொழுது வெற்றி உனக்கு பரிசாக கிடைக்கும். பிறருடைய வழியை பின்பற்றும் பொழுது அது உனக்கான பாதையாக அமைவது இல்லை. எது நடந்த பொழுதிலும் நன்மைக்கு தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை மட்டும் தெரிந்து கொள். நீ மகிழ்ச்சியாக நிச்சயம் இருப்பாய். உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் வரும். ஒவ்வொரு நொடியும் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டும். மனநிறைவோடு நீ வாழ்வதை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று நான் உனக்கு இங்கு பல உதவிகளை அனுப்பி வைத்து கொண்டிருக்கின்றேன். மனநிறைவோடு அனைத்தையும் பெற்றுக்கொண்டு சுகமாக வாழ்வாய். உனக்கு நீயே கோபம் என்கின்ற பெயரில் தண்டனையை கொடுத்து கொள்ளாதே. எந்த ஒரு கோபமும் யார் மீதும் வேண்டாம். உன் வாழ்க்கை இப்படி இருப்பதற்கு பிறர் மீது கோபப்பட்டு எந்த ஒரு பலனும் இல்லை. இன்னும் அந்த நிலை மோசம்தான் அடையும். அதனால் எந்த ஒரு கோபமும் வேண்டாம். அதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மனதை அமைதிப்படுத்து. அந்த அமைதியான மனதிற்குள் நானே குடி புகுந்து வாழ்வேன். உன் வாழ்விற்கான வளர்ச்சியை, வெற்றியை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். நேரம் வரும்பொழுது தானாக அனைத்துமே நடந்தேறும். தவறான பாதையில் மடமடவென்று செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக சென்றாவே கிடைக்க வேண்டிய வெற்றியை பெற முடியும்.
நாம் அனுபவிக்கும் மகிழ்ச்சிக்கும் துன்பத்திற்கும் காரணம் நம்முடைய செயல்களும் எண்ணங்களும் தான். அவை இரண்டும் சரியான இருக்கும் பட்சத்தில் அனைத்து நன்மைகளும் வந்து சேரும். உன்னுடைய நல்ல மனதிற்கு, நல்ல குணத்திற்கு உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை நீ வரவேற்க உள்ளாய். என்னுடைய அருளும் ஆசியும் உனக்கு நிரம்பி இருக்கின்றது. நல்லது நடக்கும்.